மைதிலி, என்ன பிளவுஸ் உள்ளே போக மாட்டேங்குது?
மேம், இது என்னோடது இல்லைங்க மேம், கஸ்டமருக்கு ரெடி பண்ணது. கஸ்டமர் ம்
சொல்றது இல்லையா? ஆ, நான் சரி எப்பயுமே ஏன் என் கைக்கு தான் போட்டு பார்ப்பேன். சரி, இந்த சைஸ் எப்படியும் என் கைக்குள்ள போகாதுன்னு நான் உங்களுக்கே போட்டால் இது உங்களுது இல்லைன்னு சொல்லிட்டீங்களே. யாருது இது ஆக்சுவலி? கஸ்டமருக்கா?
கஸ்டமரோடது மேம்.
எப்படி ஒரு ஆரி கிளாஸ் முடிச்சோடனே கஸ்டமர் பிளவுஸை இவ்வளோ அழகாக போட்டிருக்கீங்க?
கான்ஃபிடென்ட்டில்.
ரொம்ப நல்லா இருக்குடா. ஏன்னா பொதுவாக அந்த ஸ்டூடெண்டோட ஒர்க்னா சின்ன சின்னதாக கொஞ்சம் பிசுறு வர்றது, இல்லை அந்த ஃபினிஷிங்கில் ஏதாவது மிஸ் ஆகுறது, அதெல்லாம் இருக்கும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. என்னென்ன ஸ்டிச் வந்துருச்சு இதில்?
மேம், இது ஃபுல்லாக bead work ma'am, chain stitch, bead work எல்லாம் கலந்து வந்துருக்கு மேம்.
ம் ஓகே, ஸோ பீட் ஒர்க்லேயே டிசைன் பண்ணியிருக்கீங்க.
ம்
எப்படி போச்சுங்க கிளாஸு?
நல்லா இருந்துச்சு மேம்.
ஆ, உங்கள் மேம் எப்படி கிளாஸ் எடுத்தாங்க, அதை பற்றி எல்லாம்?
எல்லாமே சூப்பராக சொல்லி தந்தாங்க மேம், நல்லா இருந்துச்சு. நான் எனக்கு நீடிலே பிடிக்க தெரியாது, இங்கே வந்து எல்லாமே நான் கற்றுக்கிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, எல்லாமே கற்றுக்கிட்டேன் மேம்.
ஸோ பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் இப்போது கஸ்டமருக்கே போட்டாச்சு. ஸோ ஒரு பிஸ்னஸ் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ம்
எப்படி இருக்குது? இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒர்க் போயிட்டு இருந்தீங்களா?
இல்லை மேம், வீட்டிலே எனக்கு டைலரிங்னா ரொம்ப பிடிக்கும், இதுவும் கற்றுக்கிட்டேன்.
இதுதான் ஃபஸ்ட்டு. சூப்பர். ஸோ இப்போ ஒரு ஆரி முடிச்சுட்டு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்கல்ல, அந்த ஃபீல் எப்படி இருக்கு?
ரொம்ப ஹாப்பியாக தான் மேம் இருக்குது.
இது நீங்கள் பிளான் பண்ணதா? நான் இப்போ ஆரி முடிச்சுட்டு நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சிங்களா, இல்லை சும்மா ஒரு ஹாபிக்காக அப்படி வந்தீங்களா?
ஆமாம் மேம். இல்லை மேம், இது எனக்கு சின்ன வயசுலேருந்தே நல்லா இன்ட்ரெஸ்ட்டு, கற்றுக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன், கற்றுக்கிட்டேன்.
ம் ஓகே, ஸோ செம்மையாக கற்றுருக்கீங்க. கற்றுக்கிட்டதை வச்சு ரொம்ப அழகாக ஒரு பிரைடல் பிளவுஸ் அளவுக்கே வந்து போட்டிருக்கீங்க. சூப்பராக இருக்குடா. இன்ஸ்டா பேஜ் இருக்கா?
இருக்கு மேம்.
பிஸ்னஸ் ஓப்பன் பண்ணிட்டீங்க.
ஆ இருக்கு ma'am.
So கண்டிப்பாக அவங்க பேஜ் நான் டேக் பண்ணுறேன், நீங்கள் போய் சப்போர்ட் பண்ணுங்கள். ஆல் the பெஸ்ட்மா.
Thank you ma'am.
நல்லா இன்னும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவல் க்ரோத் ஆகணும்.
Okay ma'am.
Congrats, thank you.